பாருங்க, முழு மீனை வந்து அப்படியே கீறி கீறி வச்சிருக்கிறாங்க. இனி இதுக்கு மசாலா போடுவாங்க. கடல் மீனுக்கு நிகராக இந்த நன்னீர் உற்பத்தி மீன். நான் இவ்வளோ காலம் நினச்சி கொண்டிருந்தேன்னா இந்த திலாப்பியான்றதான் இந்த ஜப்பான் மீன் சொல்லி இந்த இடத்துல அந்த ஸ்பைசஸ் எல்லாம் போட்டு விற்கப்படுது. மக்கள் கூட்டத்தை பார்த்தீங்களா எப்படின்னு சொல்லி முழு மீனை வந்து ஃபுல்லாக வந்து வெட்டி சுத்தமாக்கப்பட்டு தான் இந்த இடத்துல.
உங்களுக்கான ப்ராஃபிட், அந்த ப்ராஃபிட்டை எந்த அளவுக்கு கூட்டிக் கொள்ளலாம்னா உங்களோட கோஸ்ட் நீங்க எந்த அளவுக்கு குறைச்சு கொள்றீங்கன்றது.
அதில் இந்த பெரிய கால் வச்ச நீங்கள் ஸ்லிப் லொப்ஸ்டர் நினைப்பீங்களா? அது ஸ்லிப் லொப்ஸ்டர் அது மைக்ரோ பிராஞ்சியம் மொரன்சி சொல்ற ஒரு.
வணக்கம் அன்பு உறவுகளே, யாழ்ப்பாணத்திலிருந்து Rajeevan. இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் நன்னீர் மீன் உற்பத்தி உணவு கண்காட்சி நடந்து கொண்டிருக்கு. யாழ்ப்பாணத்தில் எங்கே என்று சொன்னால் யாழ்ப்பாணம் பண்ண கடற்கரை கிட்ட இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்குது. அதாவது உள்ளூரில் நன்னீரில் பிடிக்கப்பட்ட மீன்கள் இங்கே உடனடியாகவே சமைக்கப்பட்டு விற்பனை ஆகி கொண்டிருக்கிறது. அது சம்பந்தப்பட்ட கண்காட்சியும் இந்த இடத்துல நடந்து கொண்டிருக்குது. இதைத்தான் இன்றைக்கு காணொலியாக நான் பதிவு செய்திருக்கிறேன். என்னுடைய சேனலை நீங்கள் இன்றைக்கு தான் முதல் முதல்ல பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். தொடர்ந்தும் காணொலியை பார்க்கலாம். பண்ண கடற்கரை வளமையாக இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை வளமையான அதே சன நெரிசலுக்கு உள்ளாகி இருக்கு. அதுக்கு பக்கத்திலேயே இங்கால விசேடமாக இந்த டெண்டுகள் அமைக்கப்பட்டு இந்த இடத்துல தான் உணவு கண்காட்சி நடந்து கொண்டிருக்குது. உணவு கண்காட்சி மாத்திரம் இல்லாமல் உள்ளூர் உற்பத்தி பொருட்களும் இங்கே விற்பனை செய்யப்படுது. இந்த நிகழ்வு கடந்த மூன்று வருஷமாக நடக்குதாம். எனக்கு தான் கொஞ்சம் புதுசு. ஏன்னா நவம்பர் மாதம் இதுதான் நான் முதல் தடவை இங்கே நிற்கிறது. ஏற்கனவே நான் அந்த காணொலியில் சொல்லியிருக்கிறேன். நேற்றைய தினம் இதால் போகும்போது பார்த்துருந்தேன் நான். நேற்று நின்ற மக்கள் கூட்டத்தை விட இன்றைக்கு கொஞ்சம் கூடுதலாக இருக்குது. ஒவ்வொரு இடங்கள்லையும் வந்து இப்போ தனியாக யாழ்ப்பாணம் மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்க, அதாவது இரணமடு, அங்கால வவுனியா, ஒவ்வொரு நன்னீர் நிலையங்களில், அதாவது நன்னீர் நிலைகளில் இருந்தும் பிடிக்கப்பட்ட மீன்கள் இங்கே விற்பனை ஆகி கொண்டிருக்கு. இங்கால வந்து உள்ளூர் உற்பத்திகள், இந்த ஹேண்ட்பேக்குகள், ஸ்கூல் புத்தக, அதாவது பாடசாலை பைகள், அதே மாதிரி உள்ளூர் உணவுகளும் இங்கே விற்பனை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது.
நல்ல ஒரு செட்டப்பாக வந்து செஞ்சுருக்கிறாங்க. எப்படின்னு சொன்னால் மக்கள் உணவுகளை வாங்கி இந்த இருக்கிற சின்ன சின்ன ஸ்டால்கள் பூத்துகளில் உணவுகளை வாங்கி இதில் இருந்து சாப்பிட்டு போட்டு போகிற அளவுக்கு ஏற்ற மாதிரி நல்ல வடிவான முறையில் செய்யப்பட்டிருக்குது. நல்ல ஒரு விஷயம். இந்த கண்காட்சியில் உணவுக்காக வளர்க்கப்படும் நன்னீர் இறால்கள் இனங்கள் என்று சொல்லி இங்கே பதாதைகள் வந்து வைக்கப்பட்டிருக்குது. இப்போ படிக்கிற பிள்ளைகள் வார பட்சத்தில் அல்லது இங்கே வந்து போகிற ஆட்களுக்கு நல்ல ஒரு தகவலாக அமையுது. நல்ல ஒரு விஷயம். தனியாக உறவு உணவு திருவிழா அன்று இல்லாமல் இங்கே இருக்கிற பல விடயங்களை வந்து கண்காட்சியாக வந்து வச்சிருக்கிறாங்க. யா சொல்லுங்கள், என்ன விஷயம் இந்த இடத்துல செட் பண்ணியிருக்கிறீங்க?
இது வந்து இன்டிகிரேட்டட் அக்வா கல்ச்சர். இன்டிகிரேட்டட் அக்வா கல்ச்சர்னு சொல்றது ஒருங்கிணைந்த மீன் வளர்ப்பு. நாங்கள் இங்கே மீனை டார்கெட் பண்ணுறோம் அதிகமாக.
ம்
காரணம், நாங்கள் அக்வா கல்ச்சர்ன்ற சொல்றது aqua culture species, aquatic species. Either இது வந்து ஃபிஷ்ஷாக இருக்கலாம், இல்லாட்டி அது ஒரு பிளான்ட்டாக கூட இருக்கலாம். அந்த மாதிரி ஸ்பீசிஸை வந்து நாங்கள் வந்து கல்ச்சர் பண்ணுறது தான் எங்களோட அக்வா கல்ச்சர். ஸோ இந்த அக்வா கல்ச்சரில் நாங்கள் வந்து மெயினாக ஃபிஷ்ஷை டார்கெட் பண்ணுறதுனால அந்த ஃபிஷ் வளர்ப்போட சேர்த்து, மீன் வளர்ப்போட சேர்த்து வேறு உங்களுக்கு தேவையான, உங்களுக்கு எது தேவைப்படுதோ அந்த வளர்ப்பை கம்பைன் பண்ணி செய்கிற ஒரு கல்ச்சர் சிஸ்டம் தான் இது. இதில் பார்த்தீங்கன்னா இங்கே நீங்கள் கோழி இருக்குது, இங்கே ஃபிஷ் இருக்குது.
ம்
இதில் இந்த ஃபிஷ் பொண்டை தனியாக யோசிச்சு பாருங்க, இந்த கோழியை தனியாக யோசிச்சு பாருங்க. அப்போ இது இங்கே வச்சோன்னா இதுக்கான ஸ்பேஸ், அந்த ஏரியா வந்து அதிகமாக இருக்கும். இதே நாங்கள் இதை தூக்கி மேலே வச்சு அதுக்கான சரியான மெயின்டெனன்ஸ், அதுக்கான சரியான செட்டப்ஸை மெயின்டைன் பண்ணும்போது உங்களுக்குரிய ஸ்பேஸுக்குரிய லேண்ட் ஏரியாக்குரிய கோஸ்ட் குறையும். காரணம், இங்கே நீங்கள் அக்வா கல்ச்சரோ இல்லை ஏதோ ஒரு ஸ்மால் ஸ்கேல் பிஸ்னஸாக இருந்தாலும் ஒரு கஸ்டமராக நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது குவாலிட்டி, ஒரு ப்ரொடியூசராக நீங்கள் எக்ஸ்பெக்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது, ஒரு ஃபார்மராக நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது உங்களுக்கான ப்ராஃபிட். அந்த ப்ராஃபிட்டை எந்த அளவுக்கு கூட்டிக் கொள்ளலாம்னா உங்களோட கோஸ்ட்டை நீங்கள் எந்த அளவுக்கு குறைச்சி கொள்றீங்கன்றதுல.
ம்
ஸோ கோஸ்ட்டை குறைக்கிறதுல உங்களோட இனிஷியல் இன்வெஸ்ட்மெண்ட்டாக கட்டாயம் இருக்க போகிறது ஒரு லேண்ட் ஏரியா. அந்த லேண்ட் ஏரியாவை நீங்கள் குறைச்சி கொள்ளலாம். அதே டைமில் இதை நீங்கள் மெயின்டைன் பண்ணும்போது, இப்போ இதை நீங்கள் தனியாக ஒரு மெயின்டெனன்ஸுக்குள்ள வச்சுக்கொள்றீங்கன்னா அந்த மெயின்டெனன்ஸுக்குள்ள ஒரு பத்து எம்ப்ளாயீஸை போடுறீங்கன்னா அவங்களுக்கு பத்து பேருக்கு நீங்கள் சேலரி கொடுக்கணும், இதுக்கு ஒரு பத்து பேருக்கு கொடுக்கணும். ஆனால் இங்கே நீங்கள் பத்து பேரை வச்சாலே அவங்க சைமல்டேனியஸ்லி ரெண்டுமே ரெண்டையுமே மானிட்டர் பண்ண முடியும். ஸோ அதனால இந்த மாதிரி ஏற்படுற கோஸ்ட்டை குறைச்சி உங்களோட ப்ராஃபிட்டை கூட்டுறதுக்கான ஒரு சிஸ்டமாக தான் நாங்கள் இன்டிகிரேட்டட் அக்வாகல்ச்சர் சிஸ்டத்தை சொல்கிறோம்.
ம்
அதோட இது பெடிஃபீட் இருக்கிறது வந்து இதுக்கான சில க்ரைட்டீரியாஸ் அப்படின்னா, இப்போ தாவரம்னு தான் அந்த தாவரம் வந்து வளரணும். இதுக்கு வந்து நாங்கள் போடுறோம் கோழி வளர்றது அதை பொறுத்தது. இதுக்கு வந்து எல்லாத்தையும் மீறி கிளைமேட் சேஞ்ச், கிளைமேட்ல இது டிபெண்ட் ஆகிருக்கு. ஸோ இந்த கிளைமேட்னு பார்க்கும்போது ஓ, சும்மா சொல்லுவோமே, ஒரு ஆறு மாசத்துக்குள்ளே இந்த நெல் பயிற்சிக்கு அறுவடை பண்ணி எடுக்க போறோம்னா அந்த ஆறு மாசத்துக்குள்ள உங்களோட மீனும் முதிர்ச்சி அடைஞ்சு முதிர்ச்சி நிலைக்கு வரணும். இல்லாட்டி அந்த ஆறு மாசத்துக்குள்ள அட்லீஸ்ட் ரெண்டு சைக்கிளாவது அது வளரக்கூடியதா இருக்கணும், அது லைஃப் சைக்கிள் படி.
ம் ம்
அப்படி இருந்தால் தான் நீங்கள் அந்த மீனை எடுத்துக்கொள்ளலாம். இப்போ ஆறு மாசத்துல நெல் வந்துடுச்சு. ஆனா ஏழு மாசம் எட்டு மாசம் ஆகுது உங்களோட மீன்ற மார்க்கெட்டபிள் சைஸை அதை அட்டைன் பண்றதுக்குண்டா அது கஷ்டமா போயிடும். அப்ப நீங்க அந்த கிரைட்டீரியாஸ் எல்லாம் யோசிச்சு எந்த ஸ்பீசிஸ் இதுக்கு சூட்டபிளா இருக்கும்ன்றத முன்னுக்கூட்டியே அனலைஸ் பண்ணி இது செய்யற டைம்ல நீங்க சைமல்டேனியஸ்லி இதுக்கான பெனிஃபிட்டையும் இதுக்கான பெனிஃபிட்டையும் அச்சீவ் பண்ணக்கூடிய அந்த மாதிரி சிஸ்டம் தான் இது. இப்போ இது வந்து கோழியோட மீனை தான் செய்யணும் அப்படி இல்லை. நாங்கள் மீன் ஒரு பாட்டாக வச்சிருக்கோம். அப்போ மீனோட சித்து தாராவை செய்யலாம், மீனோட சித்து பன்றி செய்யலாம், மீனோட சித்து ஆடு செய்யலாம், மீனோட சித்து நெல்லை கூட செய்யலாம். இதுல இன்டிகிரேட்டட் ஃபிஷ் ஃபார்மிங்ல ஒரு முறை தான் அக்வாபோனிக்ஸ்.
ஒரு கேள்வி ஒன்று என்னன்னு சொன்னால், இப்போ இதில் நீங்கள் நெல்லையும் சேர்த்து காட்டியிருக்கிறீங்க. இப்போ நெல்லுக்கு ஏதாவது கிருமி நாசினிகள் பாவிக்கிற பட்சத்தில் அது மீனை பாதிக்குமா?
அதுதான் உங்களோட லேண்ட், அது உங்களோட லேண்டுக்குள்ள தான் இருக்க போகுது.
ஸோ
அடுத்தது நாங்க இங்க மெயினா சொல்றதே இந்த மீன்ற கழிவுகள் கூட ஒரு மாதிரி ஃபர்டிலைசர். இது நீங்க மண் தரையா தானே இருக்க போகுது. அந்த மண் தரையின் மூலமாக அந்த ஃபர்டிலைசர்ஸ் கூட உங்களோட நெல்லுக்கு போகும்.
ம் ம்
நீங்க உரத்துக்குன்னு நெல்லுக்கு போடக்கூடிய செலவை கூட குறைச்சு கொள்ளலாம்.
நெல்லுக்கு போகும்,
ஏன்னா இந்த மாதிரி செய்யும் போது இயற்கையா கிடைக்கிற உரங்கள் மூலமா உங்களோட நெல் வளர்றதுக்கு சாத்தியக்கூறும் இருக்கு.
குறைச்சி கொள்ள. ஸோ எந்த வகையிலையுமே அது மீனை பாதிக்காது.
மீனை பாதிக்காது, நெல்லையும் பாதிக்காது.
ம்
இப்ப நீங்க பாதிக்காதான்னு கேட்டா பாதிக்கிறதுக்கான பா அளவை வந்து சரியான குறைவை நீங்க தனியா செய்யும் போது அந்த மாதிரி தான் சொல்ல முடியும்.
குறைவாக இருக்க போகுது. ம் இந்த இடத்துல என்ன இருக்குன்னு சொல்லியிருந்த நீங்கள்?
இது வந்து அக்வாபோனிக்ஸ்.
ஓகே.
அக்வாபோனிக்ஸ் என்று சொல்றது அக்வா கல்ச்சர் பிளஸ் ஹைட்ரோபோனிக்ஸ் ரெண்டையுமே கம்பேர் பண்ணும்போது அக்வாபோனிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இங்க மெயினா என்ன டார்கெட் பண்றோம்னா, இங்க ஒரு ஃபிஷ்ஷை நான் ஃபார்ம் பண்றேன்னா இருந்தா அந்த ஃபிஷ்ஷிலிருந்து உடல் கழிவு வெளியேற்றப்படும்.
ம் ம்
அந்த உடல் கழிவுல வந்து யூரியான்றது செறிந்துதான் இருக்கும்.
ம்
யூரியா எல்லாருக்குமே தெரியும், அது ஒரு ஹார்ம்ஃபுல் சப்ஸ்டன்ஸ். அப்ப அந்த ஹார்ம்ஃபுல் சப்ஸ்டன்ஸ் வந்து இங்க இருக்கிற பெனிஃபிஷரி பாக்டீரியாஸ்னால, அந்த செட்டப்ல இருக்கிற பெனிஃபிஷரி பாக்டீரியாஸ்னால அது நேச்சுரலாவே இருக்கும். அதன் மூலமாக அது ஹார்ம்லெஸ்ஸாக கன்வேர்ட் ஆகும். ஹார்ம்லெஸ்ஸாக கன்வேர்ட் ஆனோன்னா அது ஒரு விதமான ஒரு ஃபர்டிலைசராக உங்களோட தாவரத்துக்கு, இது மோஸ்ட்லி நீர் தாவரங்கள் இல்லாட்டி இந்த மாதிரி கீரை வகைகள் அந்த மாதிரி அதுக்கு கொஞ்சம் உரமா இருக்கிற பட்சத்துல அதுகள் அதை அப்சர்வ் பண்ண பார்க்கும். தாவரங்கள் அதை அப்சர்வ் பண்ணோன்னா இங்க இருக்கிற நச்சு பொருளும் இல்லாம போது அது தாவரத்துக்கு உரமா போகுது, அது தாவரத்துக்கு நன்மையா போகுது. அதே டைம்ல தாவரம் நல்லா வளர போகுது. காரணம் அதுக்கு தேவையான தேவைப்பாடெல்லாம் பூர்த்தி ஆகுது. அது பூர்த்தி ஆனோன்னா அது வளரும் போது அதன் காரணமாக ஆக்சிஜனோட ப்ரொடக்ஷனும் அது செறிஞ்ச நிலையில நீருக்கு மீனுக்கும் கிடைக்கக்கூடியதா இருக்கு.
பூர்த்தி ஆகுது,
அதனால நீர தரமும் கூடும், மீன்ற வாழ்க்கை வாழ்க்கைக்கு தேவையான அந்த சர்வைவல் ரேட்டும் கூடும்.
தரமும் கூட போகுது,
அப்ப நீங்க மீனுக்கும் ஒரு நன்மை எடுத்துக்கொள்ளலாம், நீங்க வளர்க்கக்கூடிய ஒரு தாவரத்துக்குமான நன்மையை எடுத்துக்கொள்ளலாம்.
இருக்கும் தாவரத்துக்கும் இருக்கு.
அதே டைம்ல இங்க வாட்டர் வந்து பியூரிஃபைட் ஆகிக்கொண்டிருக்கும், சர்க்குலேட் ஆகிக்கொண்டிருக்கும்.
ம்
ஸோ இது ஒரு பெனிஃபிட்டான முறை. இப்போ இதை தனியாக அதை தனியாக செய்யறதுக்கு இதை செய்யும் போது ரெண்டுலேயுமே நன்மை கிடைக்குதுன்னா உங்களுக்கு அந்த நன்மையை யூஸ் பண்ணிக்கொண்டா உங்களோட ப்ராஃபிட்டை நீங்க இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம்.
ப்ராஃபிட்டை கூட்டிக் கொள்ளலாம். நன்றி நன்றி நன்றி.
மீன்களை பாருங்க, முழு மீனே வந்து பொரிச்சு இந்த இடத்துல அந்த ஸ்பைசஸ் எல்லாம் போட்டு விற்கப்படுது. மக்கள் கூட்டத்தை பார்த்தீங்களா எப்படின்னு சொல்லி. இன்றைக்கு ஒரு விடுமுறை நாள், ஞாயிற்றுக்கிழமை என்றபடியாக ஆட்கள் கூட்டம் கூட, உண்மையாகவே மக்கள் கூட்டம் கூட. வளமையாகவே இந்த பண்ணை ஏரியா சனி ஞாயிறுன்னு சொன்னால் க்ரௌடுக்கு சும்மா வேறு லெவல் விடுமுறை நாட்களில். அதுவும் இன்றைக்கு இங்கால உணவு திருவிழான்னு சொல்கிறதால கூடத்தான். முழு மீனை வந்து ஃபுல்லாக வந்து வெட்டி சுத்தமாக்கப்பட்டு தான் இந்த இடத்துல சகல செயல்பாடுகளும் செய்யப்படுது. சுத்தமான முறையில் தயாரித்து கொடுத்து கொண்டிருக்கிறாங்க, அதான் உண்மை. நேற்று எதிர நான் இதில் வரைக்கும் அந்த லொப்ஸ்டர் மாதிரி இருக்கிற பெரிய அந்த இறால் எல்லாம் இருந்தது, அவர் சொல்லியிருந்தார் முதல்ல. ஆனால் இன்றைக்கு பார்த்தா முடிஞ்சுது. நான் இவ்வளோ காலம் நினச்சி கொண்டிருந்தேன்னா இந்த திலாப்பியான்றதான் இந்த ஜப்பான் மீன் என்று சொல்லி அவர் சொல்லியிருந்தார். இப்போ திலாப்பியா வேறு ஜப்பான் மீன் வேறு என்று சொல்லி. இப்போ நான் கனடாவில் ஏற்கனவே திலாப்பியா சாப்பிட்டு பார்த்துருக்கிறேன். டேஸ்ட் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. இப்போ ஜப்பான் மீனோட ஒப்படைக்க வித்தியாசம் கொஞ்சம் இருந்தது தான். ஜப்பான் மீன் நான் முந்தி இங்கே இருக்கிற காலத்தில் ஒரு ரெண்டு தரம் சாப்பிட்டு பார்த்துருக்கிறேன். ஆனால் கொஞ்சம் அந்த மனம் எல்லாம் இருக்கத்தான் செஞ்சது. சமைக்கிற மெத்தடும் இருக்குன்னு அவர் சொல்லியிருந்தார். இப்போ ஏதாவது ஒரு மீனை வாங்கி சாப்பிட்டு தான் ஆக வேணும். இவ்வளோ தூரம் வந்துட்டு சாப்பிடாட்டி நல்லா இருக்காது. ஆனால் க்ரௌட் வந்து கூடுதலாக இருக்குது.
ஓன்றது அது ஒரு இனமா? எத்தனை வரையும் வரும்? எத்தனை கிலோ வரும் இது?
நல்ல பெரிய பெரிய மீன்களாக இருக்குது. அதான் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அதாவது கடல் மீனுக்கு நிகராக இந்த நன்னீர் உற்பத்தி மீன்கள் இருக்குது. அதாவது இங்கே வச்சே மீனை கொண்டு வந்து வெட்டி கழுவி துப்புரவாக்கி மசாலா போட்டு இந்த இடத்துல வச்சே பொரித்து உடனடியாக விற்பனை செய்யப்படுது. பாருங்க, முழு மீனை வந்து அப்படியே கீறி கீறி வச்சிருக்கிறாங்க. இனி இதுக்கு மசாலா போடுவாங்க.
ஓ, இது என்னென்னு சொன்னால் வடக்கு மாகாண விவசாய அமைச்சின் மீன்பிடி பிரிவுகளால் நாங்கள் ஒரு சர்வதேச வர்த்தக கண்காட்சி மாதிரி இது உணவு கண்காட்சியை நடத்தி கொண்டிருக்கிறோம். என்னன்னு சொன்னால் நன்னீர் மீன்கள், அதாவது யாழ்ப்பாணம் தவிர்த்து வடக்குல இருக்கிற முல்லைத்தீவு, கிளிநொச்சி, வவுனியா, மன்னார் நாலு மாவட்டத்திலையும் இது பிரபல்யமான உணவு. என்னென்னு சொன்னால் இப்போ குளங்கள், அங்கே நிறைய குளங்கள் இருக்குது. குளத்தில் இது தினசரி பிடிக்கப்படுற உணவு, தினசரி ஏற்றுமதி ஆகி கொண்டிருக்கு. அதில் இந்த பெரிய கால் வச்ச நீங்கள் சிலிப்டல் லப்ஸ்டார் நினைப்பீங்களா? அது சிலிப்டல் லப்ஸ்டார் அது மைக்ரோபிராஞ்சியம் மொரன்சின்னு சொல்கிற ஒரு நன்னீர் இறால். அது ஒரு ஏற்றுமதி சந்தை பெறுமதி கூடினது.
ம்
அதாவது இங்கே ஒரு நாளைக்கு ஒரு ஒரு இறால் ஒரு கிலோ வரும், எழுநூற்றம்பது கிராம் வரும். அது ஒரு இறால் ஒரு கிலோ நார்மலாக ஆயிரத்தஞ்சூறு வரைக்கும் ரெண்டாயிரம் வரைக்கும் உடனே பிடிச்ச உடனே கொடுத்துருவாங்க சொசைட்டிக்காரர். அதாவது அங்கே சங்கங்கள் இருக்குது, ஒவ்வொரு குளங்கள்லையும் ஒரு சங்கங்கள் இருக்குது, அந்த சங்கங்கள் கொடுத்து கொண்டு இருக்கும்.
ம்
அதான் உடனே ஏற்றுமதி ஆகுது. இங்கே இருந்து கொரியா, சவுதி அரேபியா நாடுகளுக்கு உடனே ஏற்றுமதி ஆகுது. மூவாயிரம் மூவாயிரத்தஞ்சூறு ரூபா பெறுமதியான ஒரு பொருள் ஏற்றுமதி கூட சுவை கூடினது, ஒமேகா த்ரீ கூடினது, ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான உணவு. அது எங்களுக்கு அது தெரியாது. யாழ்ப்பாணத்தில் இருக்கிற மக்களுக்கு அது சம்பந்தமான அறிவு இல்லைன்ற சந்த அந்த உணவு சம்பந்தமான அறிவூட்டல் இல்லைன்றதால அதை தெளிவுபடுத்துறதுக்காக எங்களோட விவசாய அமைச்சின் மீன்பிடி பிரிவால் நாங்கள் இந்த திட்டத்தை போன வருஷம் எங்களோட பிஎஸ்டி திட்டத்துக்களால் போட்டு அது எங்களுக்கு அப்ரூவல் ஆனபடியாக இந்த வருஷமே செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. அதில் நாங்கள் இப்போ இப்படி ஒரு இடத்தை அரேஞ்ச் பண்ணி ஒரு அதாவது சனி ஞாயிறு சனங்கள் கூடுற இடமா பார்த்து அரேஞ்ச் பண்ணி மக்களுக்கு தெரியப்படுத்தணும். எங்களோட நோக்கம் அதான். எங்களோட விவசாய அமைச்சின் மீன்பிடி பிரிவின் நோக்கம் என்னன்னு சொன்னால் அதை தெரியப்படுத்தணும் மக்களுக்கு. அதனோட தான் இப்போ எங்களோட அமைச்சின் செயலாளர், எங்களோட மீன்பிடி பிரிவின் பணிப்பாளர் அவர்கள் ரெண்டு பேரும் அனுசரணையோட எங்களை அவைண்ட அவைதான் கூட எங்களுக்கு ஈடுபாடு எங்களுக்கு எங்களுக்கு வழிபட வழிபடுத்தி விட்டவை. அதன்படி நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் செய்து கொண்டிருக்கிறோம். இப்போ இந்த வருஷம் நாங்கள் தொடங்கி நேற்று நல்ல க்ரௌட் வந்தது, இன்றைக்கு நல்ல க்ரௌட் வந்திருக்குது. இந்த நார்மலாக இரணமடு, வவுனிக்குளம், முத்தியங்கட்டு, வவுனியா டேங்க், பெரிய மடுன்னு சொல்லி இப்போ நாலஞ்சு மீனவ சங்கங்கள் கொண்டு வந்து போட்டிருக்காங்க ஸ்டோல். இப்போ அவங்க கொண்டு வந்த மீன் தான் முடிஞ்சுது. அதாவது ஒன்பது மணி வரைக்கும் நிகழ்ச்சி இருக்குன்னு சொன்னால் இந்த அஞ்சு மணிக்கு எல்லாம் முடிகிற அளவுக்கு இப்போ சனவதை விரும்பி உண்டு உண்டு கொண்டிருக்கணும். இப்போ நேற்றுலாம் நூற்றி எண்பது கிலோ மீன் கொண்டு வந்த இரணமடு சங்கம் அது நேற்று உடனே முடிஞ்சுது. இன்றைக்கு நூற்றி எண்பது கிலோ கொண்டு வந்து முடிஞ்சிருக்குன்னு சொன்னால் இப்போ தான் மக்களுக்கு அது அறிமுகமாகி கொண்டு இருக்குது. அதாவது சுவை, அதான் சாப்பாடு இந்த சுவையும் சமைக்கிற தரத்தையும் பொறுத்து அது மக்கள்கிட்ட ரீச் ஆகி கொண்டிருக்கேன்னு நினைக்கிறேன். என்னென்னு சொன்னால் இந்த பாருங்க, இப்போ இத்தனைக்கு இவ்வளோ சனம் கூடிக்கொண்டிருக்கேன்னு சொல்லி இன்னும் போக போக சனத்தில் ஏதோ கூடும். அப்போ இந்த டேஸ்ட் ஃபுல்லாங்குது இப்போ ஜனத்துக்கு. இப்போ இதை நாங்கள் இப்படி ஒன்று ஒன்று ரெண்டு வருஷம் செய்து கொண்டு வர மக்களாக இதை விரும்பினால் நாங்கள் அதை என்ன செய்யலாம், யாழ்ப்பாணத்தை நோக்கி இம்போர்ட் பண்ணினோம்னு சொன்னால் எங்கட மக்களும் அந்த சத்தான உணவையும் ஒரு சுவையான உணவையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தும். அதான் எங்கட மீன்பிடி அழகுன்றையும் விவசாய அமைச்சின் நோக்கமும் அதான். என்னென்னு சொன்னால் எங்களுக்கு எங்கட பாரம்பரியமான குளங்களில் விளைகிற மீனையும் இறாலையும் சத்தான உணவையும் மக்கள் பெற்றுக்கொள்ளணும். மக்களுக்குரிய, அதாவது எங்கட மக்களுக்குரிய உணவை எங்களை மக்களே பெற்றுக்கொள்ளணும். நாங்கள் அதை ஏற்றுமதி செய்கிறோம் பார்க்க எங்களோட மக்களுக்கே சுயதவ பொருளாதாரத்தை நாங்கள் ஈடுபடுத்தி கொண்டோம்னு சொன்னால் அவையும் ஒரு சத்தான உணவை பெற்றுக்கொள்வேன். நன்றி.
குறிப்பா இந்த நன்னீர் மீன் சமைக்கிறதுக்கு சொல்லுவாங்க, அந்த வெடுக்கடிக்கும் அப்படியான விஷயம் எல்லாம் ஒரு குறையா சொல்றது இல்லை.
ஓ, அது ஒரு பிரச்சனை இருக்கு. இப்போ நான் யாழ்ப்பாணத்தாக கடல் எங்களுக்கு எங்கே சுற்றி போனாலும் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் கடல்லாம் இருக்குது. அப்போ எங்களுக்கு கடல் உணவு தான் தெரியும், எங்களுக்கு கடல் உணவுன்ற டேஸ்ட்டும் தெரியும். அப்போ நாங்கள் அதை சாப்பிட்டு சாப்பிட்டு பழகிட்டோம். அப்போ இதில் ஒரு வெடுக்கொண்டு இருக்குது தானே. இவங்க இந்த ஜப்பான் மீன் சொல்லுவாங்க, திலாப்பியான்னு ஒரு வகையை தான் ஜப்பான் மீன் சொல்றாங்க சில இடங்கள்.
ஜப்பான் மீன்.
ஓ, சில இடங்கள்ல சொல்றாங்க ஜப்பான் மீன்ன்றது வேறு, திலாப்பியா வேறு.
ம் ம்
அப்போ ஒரே மாதிரி இருக்கிறதால சில வேளை அப்படியே எங்கட சனமதை கடிப்பிச்சு கொள்ளலாம். ஆனால் இது ஒரு வெடிலொண்டு வெறும் தான். நான் அதை சமைக்கிற முறையில் அதாவது கழுவி மஞ்சள் போட்டு இந்த மஞ்சள் கூட பாவிச்சு அதை சமைச்சினோம்னு சொன்னால் அதுக்குரிய முறையில் சமைச்சா அது டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும்.
ம்
இப்போ நாங்களும் யாழ்ப்பாணத்துலேருந்து தான் போனாங்க. இப்போ நான் அக்வாகல்ச்சர் ஆஃபீஸராக இருந்தேன் நான் முல்லைத்தீவு மாவட்டத்தில். அப்போ நான் யாழ்ப்பாணத்துலேருந்து போய் எனக்கு ஒரு புதுசாக தான் இருந்தது இது, என்னடா இது சாப்பிடலாம். ஒரு நாள் சாப்பிட்டு பார்த்தா தானே அந்த சுவை எங்களுக்கு தெரியுது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எந்த விதமான மனமோ வெடிலோ இல்லாமல் ஒரு ஆரோக்கியமான உணவு தான் அது.
இப்போ சந்தைப்படத்துல இருந்து வரைக்கும் அது என்ன எங்களோட வட மாகாணத்தில் இருக்கா அல்லது வெளி மாவட்டங்களுக்கு?
இது சந்தைப்படு ஆ இல்லை இல்லை வட இல்லை இருக்கு. சந்தைப்படத்துலன்றது மிக இலகுவாக இருக்குன்னு சொன்னால் கேள்வி கூட.
ம்
அதாவது இந்த மீன் நாங்கள் குள க வள்ளத்திலிருந்து கொண்டு வந்து ரக்கி குளக்கரை கொண்டு வந்தோடனே கொண்டு போகிறதுக்கு கூலர் வந்து ரெடியாக நிற்கும்.
அதாவது எங்களுக்கு தான் அதன் அருமை தெரியல அப்படி.
அருமை தெரியல.
ம்
இப்போ நார்மலாக தென்பகுதி அன்றாபுரமோ விளாட்டி அங்கால பக்கத்தில் போனால் நாங்கள் கடல் மீனை காண்றது அரிது. இதுதான் கூடவா இருக்கும். ஒரு வெரைட்டியாக செய்வாங்க. அதில் இப்போ இல்லை சூப் வைப்பாங்க, எல்லாம் நேற்று சூப் செய்வாங்க, நல்லா இருந்தது. இப்போ அது ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்கும். நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்க்குற வித்தியாசமான அனுபவமாக இருக்கும் எங்களுக்கு.
இந்த வருஷம் என்ன மாதிரி உங்களோட வெற்றிகரமாக முடிஞ்சுதா இது?
நாங்கள் வெற்றிகரமாக தான் இருக்கணும் நம்புறோம். என்னென்னு சொன்னால் இவ்வளோ மக்கள் கூடி இருக்கிறோம். நாங்கள் எதிர்பார்த்ததுன்னு பார்க்க ஒரு ரெண்டு மடங்கு மக்கள் கூடவா இருக்கு. அவங்க சொசைட்டிக்காரர் கொண்டு வந்த மீன்கள் எல்லாம் உடனே வித்து முடிஞ்சு அவங்களுக்கு பெரிய சந்தோஷமா இருக்கு. இப்போ நாங்கள் ஒரு அரசு நிறுவனம் என்ற ரீதியில நாங்கள் ஒரு மக்களுக்கான தெளிவூட்டலை வழங்குறோம் அப்படி என்று சொல்லி எங்களுக்கு ஒரு சந்தோஷம் தானே இது. இப்படி ஒரு கொடுப்பனவு கிடையாது. நாங்கள் மக்களுக்கு சேவை செய்ய வந்து நாங்கள் மக்களுக்குரிய ஒரு கண்காட்சி நடத்தி ஒரு உணவை பற்றி மக்களுக்கு விழிப்புணர்வு ஊட்டி அதை மக்கள் தெளிவடையினம் பார்த்து சந்தோஷம் அடையணும் எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி தான் அது. அந்த வகையில் எங்களுக்கு இதை இப்போ எங்களுக்கு இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யறதுக்கு உறுதுணை செய்த அனைத்து பதவியில் உத்தியோகத்தர்கள், அதாவது எங்களோட மாகாண பிரதம செயலாளர், எங்களோட விவசாய அமைச்சின் செயலாளர், மீன்பிடி பிரிவின் பணிப்பாளர் எல்லோருக்கும் நாங்கள் இந்த இதில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
உண்மை இது ஒரு தேவையான வழி. போன வருஷம் நம்ம அந்த பாத்திரம் நல்லா இருந்தது வாங்கிட்டு போனால் இந்த முறை அதை செய்றீங்க, வார வருஷம் செய்து பழக்கப்படுத்துங்க.
ஓ எங்களை வார வருஷம் நாங்கள் இதை வேறு வேறு இடத்துல செய்யறதுக்கு நாங்கள் உத்தேசிச்சிருக்கிறோம். அதுக்கு எங்களுக்கு நிதி இட்டங்கள் கிடைக்குமாக இருந்தால் நாங்கள் செய்து என்ன நாங்கள் இதை டெவலப் பண்ணுறதா எங்களோட நோக்கமாக இருக்கும்.
சரி, நன்றி அண்ணா.
நன்றி. ஓகே.
சரி நண்பர்களே, இதோட இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்னீர் மீன்பிடி உற்பத்தி மற்றும் கண்காட்சியை தான் இன்றைய தினம் பார்த்துருந்தேன். நீங்கள் எங்கே நடந்ததுன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற பண்ண கடற்கரை கிட்ட தான் இது நடந்திருந்தது. என்னுடைய சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முதல்ல பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மறுபடியும் உங்களோட புதிய காணொலியை சந்திக்கிறேன். இப்போதைக்கு பாய்.